ஹலோ காய்ஸ், இன்னைக்கு எபிசோடோட ஸ்டார்டிங்கில் வெட்டுக்கிளி பாயசம் சாப்பிட்ருக்காருன்னு சொன்னோடனே எல்லாரும் ஒரு மாதிரி பதட்டமாயிறாங்க. என்ன எதனால் அவன் இந்த மாதிரி பண்ணியிருப்பான், என்ன பிரச்சனையாக இருக்கும்னு யோசிக்கிறாங்க. அப்போ சண்முகத்தோட அப்பா சொல்கிறாரு, ஒரு வேளை லவ் ஃபெயிலியர் என்ன இருக்குமோ, இந்த காலத்து பசங்க அப்படி தானே இருக்குங்கன்னு சொல்கிறாங்கப்பா. அதெல்லாம் இருக்காதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி என்ன ஏதுன்னு பார்க்கலான்னு உடனே வெட்டுக்கிளியோட பாட்டி வராங்க. அவங்க அழுதுகிட்டே வந்து நிற்க, என் பேரனுக்கு என்னாச்சு ஏதாச்சுன்னு கேட்க, ஒன்றும் இல்லை பாட்டி, அவன் சரியாகி வந்துடுவான், நீ கவலைப்படாதன்னு சொல்கிறாங்க. அவனுக்கு ஏதாவது பிரச்சனையா, ஏன் அப்படி பண்ணான்னு சொல்லி கேட்க, எனக்கு என்ன தெரியும், அவன் ஒரு பொண்ணை பற்றி எப்போ பாரு சொல்லிக்கிட்டே இருப்பான், அந்த பொண்ணு கொஞ்சம் நாளாக பேசு பேசிகிட்டு இருந்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அப்போ கண்டிப்பாக லவ் தான் அப்படின்னு யோசிக்கிறாங்க. அப்புறம் என்னாச்சு என் பேரனுக்கு சொல்லி கேட்டிருக்க, இருங்க இனிமேல் தான் டாக்டர் வருவாங்கன்னு சொல்ல, அப்புறமா நம்ம பரணி வராங்க. வந்துட்டு இப்போ சேஃப் ஆகிட்டான் சண்முகம், நீ வண்டி பா வந்து பாருன்னு சொல்கிறாங்க. நானும் பார்க்குறேன் என் பேரனை, நான் நான் பார்க்க வேணாவா அப்படின்னு சொல்லி சொல்ல, சரி சரி பார்த்து வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் உள்ளே கூட்டிகிட்டு போயிட்டு முதல்ல சண்முகமும் பரணியும் மட்டும் போகிறாங்க. போன உடனே வந்துட்டு வெட்டுக்கிளி கண் முழிக்கிறாரு, என்ன பிரச்சனை ஏது என்னன்னு கேட்டுக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாரும் வந்துடுறாங்க. வந்தோடனே என்னடா வெட்டுக்கிளி இப்படி பண்ணிட்டேன்னு சொல்கிறாங்க. ஒரு பக்கம் இவருக்காக வந்துட்டு நம்ம எஃப் கனி வந்துட்டு போயிட்டு கோயிலில் வந்துட்டு பாட்டெல்லாம் பாடி முருகன் கிட்ட வேண்டிகிட்டு இருப்பாங்க, பொழைக்கணும்னு சொல்லிட்டு, ஒன்றும் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அப்புறம் வெட்டுக்கிளி எல்லாரும் கிண்டல் பண்ண, என்னாச்சு, எந்த பொண்ணு, யார் என்னன்னு கேட்குறாங்க. உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்ச பொண்ணு தான், நம்ம இவரு வட்டிக்கெல்லாம் பணம் கொடுப்பாரு அவரோட பொண்ணு செந்தாமரை தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டவுடனே ஏன்டா போயும் போய் அந்த பொண்ணு தானாடா உனக்கு கெடச்சிச்சு, பெரிய இடம்டா அது, அது எப்படா அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம்டா, நீ கவலைப்படாத, நான் உனக்காக இருக்கேன்ற மாதிரி சண்முகமும் பரணியும் ஒரு பக்கம் சொல்லிடுறாங்க. அப்புறம் அந்த பொண்ணு எப்படி தெரியும்னு சொல்லி கேட்க, நாங்கள் ஸ்கூல் படித்தோம் அஞ்சாம் வகுப்பு வரைக்கும், அதுக்கப்புறம் நான் வளராமல் போயிட்டேன், அவள் வளர்ந்துட்டா, இங்கே பாருங்க அவள் ஃபோட்டோன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் எடுத்துக்கிட்டு ஃபோட்டோ காமிக்கிறாங்க. ரொம்ப அழகாக இருக்காங்க மதனின்ட்டு கனி வந்துட்டு சந்தோஷமாக சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு அவள் வந்துட்டு அவளும் நானும் நேற்று பிளான் போட்டோம், அவங்க வீட்டில் வந்துட்டு என்னை கல்யாணம் பண்ணி வைக்கவே மாட்டேன்ட்டாங்க, வேறு மாப்பிள்ளை பார்க்கறதுக்கு முடிவு பண்ணிட்டாங்க கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு. அதனால நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா செத்து போயிடலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி வச்சிருந்தோம். அவள் எதுனா பண்ணிக்க போகிறா, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குன்னு சொல்ல, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு சண்முகமும் பரணியும் கிளம்பி போகிறாங்க. அந்த பொண்ணோட வீட்டுக்கு போயிட்டு அவங்க அப்பா கிட்ட வந்துட்டு இந்த மாதிரி நீங்கள் பண்ணுறது ரொம்ப தப்பு, அந்த பொண்ணுக்கு விரும்புகிற பையனுக்கே கல்யாணம் பண்ணி வை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே பாரு சண்முகம், உன் வேலையை பார்த்துட்டு போ, என் பொண்ணுக்கு என்ன பண்ணணும் எனக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அவங்க பொண்ணுக்கு வந்துட்டு நிச்சயதார்த்தத்துக்காக ஏற்பாடு பண்ணி வச்சுருக்காங்க வேறு மாப்பிள்ளையோட. இதனால் சண்முகம் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிக்கிறாரு ஒரு பக்கம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவங்க உங்கள் பொண்ணு எங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. அவங்க வந்துட்டு அழுதுகிட்டே இருந்துட்டு நிச்சயதார்த்தத்துக்காக புடவை மாற்ற சொல்கிறாங்க. நானே மாற்றிக்கிறேன், எல்லோரும் வெளியே போங்கன்னு எல்லாரையும் அமுச்சு விட்டுட்டு அவங்க வந்துட்டு புடவையை எடுத்து ஃபேனில் மாட்டி இதுவாய்க்க பார்க்குறாங்க. இதனால் சண்முகம் பயந்து போய் ஐயோ ஏதாவது பண்ணிக்க போது தள்ளுங்க தள்ளுங்கன்னு சொல்லிட்டு ஓடி போய் கதவை இது பண்ண பார்க்குறாங்க. அப்புறம் முத்துப்பாண்டியும் போயிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து கதவை உடைக்க ட்ரை பண்ணுறாங்க. அவங்க உனக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு தான் வந்திருக்கோன்னு ரெண்டு பேருமே சொல்கிறாங்க. ஆனாலும் அவங்க கேட்குற மாதிரியே தெரியல. அப்புறமா கதவை உடச்சி காப்பாற்றிடுறாங்க.
முதல்ல இந்த கல்யாண ஏற்பாடெல்லாம் நிறுத்துங்க, அவங்க ரெண்டு பேருக்கு தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும், இது சட்டப்படி தப்புன்னு முத்துப்பாண்டி சொல்லிட்டு போயிடுறாரு. அதுக்கப்புறம் எங்கள் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களுக்கு சொல்லிடுங்கன்னு சொல்கிறாங்க. அப்புறம் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க அவங்களுக்கு அவங்க அப்பா கால் பண்ணி இன்னைக்கு என்கேஜ்மெண்ட் எல்லாம் வேண்டாம், நம்ம ஸ்ட்ரைட்டாக கல்யாணத்தையும் நாளைக்கு கோயிலில் வச்சுக்கலாம், இந்த கோயிலுக்கு வந்துருங்க, யாருக்கும் தெரியாமல் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதனால் செந்தாமரை ரொம்பவே அப்செட் ஆயிடுறாங்க. இங்கே வெட்டுக்கிளி கிட்ட வந்துட்டு நல்லபடியாக சொல்லி ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு ஆரத்தி எடுத்து கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போ வந்துட்டு கரெக்டாக செந்தாமரை கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி வெட்டுக்கிளி எங்கள் அப்பா இது பண்ணிட்டாரான்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்லி கேட்க அவங்க அப்பா வந்து ஃபோனை பிடிங்கிட்டு ஃபோனு கட் ஆகிடுது. ஐயோ எனக்கு பயமாக இருக்குது, அவளுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனையாக இருக்குமோ, அவள் இல்லாமல் நான் இருக்க மாட்டேன்னு வெட்டுக்கிளி சொல்ல நீ பயப்படாதடா நாங்கள் பார்த்துக்குறோம், இந்த ஆளை இப்படியெல்லாம் இது பண்ணக்கூடாதுன்ற மாதிரி இது பண்ணி உடன்குடியை வந்துட்டு உழவு பார்த்துட்டு வரதுக்காக அனுப்பிச்சி வைக்கிறாங்க. உடன்குடி போகிறாரு. அங்கே போனால் அவங்க அந்த பொண்ணோட அப்பாவும் அவங்க ஆளுங்களும் பேசிட்டு இருக்காங்க. நாளைக்கு கோயிலில் கல்யாணத்தை ஏற்பாடு பண்ண போகிறோம், அந்த சண்முகத்தோட ஆளுங்க அப்புறம் அந்த வெட்டுக்கிளியும் வந்துட்டு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது, யாரையுமே கூப்பிடாம யாருக்கும் தெரியாமல் இதை பண்ண போகிறோம், அவங்க வந்தாங்கன்னா உடனே இது பண்ணிடணும் புரியுதா, இந்த கல்யாணத்தை கச்சிதமாக முடிக்கணும் அப்படி இப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் உடன்குடி கேட்குறாரு. அப்புறம் அங்கே வந்து போய் சண்முகத்துக்கிட்ட சொல்லலான்னு போகிறாரு. அப்போது கரெக்டாக ரவுடிங்கிட்ட மாட்டிக்க யார் என்னன்னு கேட்குறாங்க. நான் கோயிலுக்கு இந்த பக்கமாக வந்தேன், வழி மாறி வந்துட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லி சமாளிச்சுட்டு வந்துடுறாங்க. அப்புறம் சண்முகத்துக்கிட்ட வந்து சொல்ல அவனுக்கு பெரிய பிளானாக போட்டுட்டாங்களா, எப்படியாவது வெட்டுக்கிளியும் அந்த பொண்ணை சேர்த்து வைக்கணுன்ற மாதிரி பிளானை பண்ணுறாரு. அதுக்கப்புறம் ஐயர் வேஷத்தில் வந்து நாளைக்கு கல்யாணத்துக்கு போக போகிற ஐயரை வந்துட்டு தூக்கிட்டு இவங்க ரெண்டு பேரும் வண்டியில் வந்துட்டு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக ஐயர் மாதிரி வந்து வேஷம் போட்டுட்டு சண்முகமும் பரணியும் வந்துட்டு மாமி மாதிரி வேஷம் போட்டுக்கிட்டு போகிறாங்க. இங்கே எல்லாரையும் செக் பண்ணி கோயிலுக்குள்ளே வந்துட்டு அனுப்புறதா அனுப்ப சொல்லிட்டு இருக்காரு பொண்ணோட அப்பா. வெட்டுக்கிளியை வந்துட்டு புலி வேஷத்தில், அதாவது குழந்தைங்க புலி வேஷம் போட்டுட்டு கோயிலுக்கு வருவாங்க இல்லையா, அந்த மாதிரி வேஷம் போட்டுட்டு வர சொல்லிட்டு சண்முகம் அமுச்சு வச்சுட்டாரு. அதுக்கப்புறம் இந்த மாதிரி நாங்கள் தான் இந்த கல்யாணத்துக்கு வந்த ஐயருன்னு சொல்கிறாங்க. நான் வேற ஐயரை தானே ஃபிக்ஸ் பண்ணேன்னு அவங்க பொண்ணோட அப்பா சொல்ல, ஆமாம் அவருக்கு உடம்பு முடியல, ரொம்ப இதுவாக இருக்காரு, அவர் ஃபோன் கூட என்கிட்ட தான் இருக்குன்னு சொல்லி ஏமாத்துறாங்க. அவரும் நம்பிட்டு உள்ளே அமுச்சிடுறாரு. அப்புறமா நேராக வந்துட்டு செந்தாமரை கிட்ட போகிறாங்க. செந்தாமரை வந்து கல்யாணத்துக்காக நான் இது பண்ண மாட்டேன், வெட்டுக்கிளி தான் எனக்கு வேணும், நான் வந்து கல்யாணத்துக்கெல்லாம் ரெடியாக மாட்டேன்னு அவங்க அம்மா கிட்ட பஞ்சாயத்து பண்ணியிருக்காங்க. நான் பேசிக்கிறேன்னு சொல்லிட்டு ப பரணி வந்துட்டு அவங்கள வெளியே அனுப்பிச்சிட்டு, இங்கே பாரு உனக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு தான் வந்திருக்கோம், வெட்டுக்கிளி இங்கே வருவான், உங்கள் ரெண்டு பேருக்கு தான் கல்யாணம் பண்ணி வைக்குவோம், நீ உடனே ரெடி ஆகுன்னு சொன்னோன்னே ஒரே சந்தோஷமாயிறாங்க. சரி ரெடி ஆகிறேன்னு சொல்லிடுறாங்க. அப்புறம் அவங்க அம்மாவை கூப்பிட்டு ரெடி ஆகிறேன்னு சொல்லிட்டான்னொன்னே என்ன சொன்னீங்கன்னு சொல்லி கேட்க, அதெல்லாம் ஒரு சீக்ரெட் தான், இதுக்கப்புறம் நடக்க போகிறத பற்றி சொன்னோம், இவளுக்கு மேக்கப் போடணும், இங்கே இருக்கிற மேக்கப் ஆளுங்க வேணாம், எனக்கு தெரிஞ்ச ஒரு மேக்கப் ஆளுங்க இருக்காங்க, சூப்பராக பண்ணுவாங்க, நான் வர சொல்கிறேன்ற மாதிரி சொல்லிடுறாங்க. சண்முகமும் இவங்களும் வீராவும் நம்மளோட கனியும் வந்துட்டு மாடர்ன் ட்ரெஸ்ஸில் அப்படியே தமிழ் தெரியாத மாதிரி பேசிக்கிட்டு வந்து கீழே வராங்க. வந்த உடனே வந்துட்டு மேக்கப் போடுறதுக்காக வந்திருக்கோம்னு சொல்கிறாங்க. மேக்கப் போடுறதுக்காக நாங்கள் யாரையும் சொல்லின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி உங்கள் ஒய்ஃப் தான் சொன்னாங்கன்னு சொல்ல, அப்புறம் அவங்க ஒய்ஃப் ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. அவங்க வந்துட்டு ஆமாம் ஐயரோட ஒய்ஃபு தான் வந்துட்டு சொன்னாங்க, அந்த மாமி தான் அமுச்சு வைங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரின்ட்டு அவங்களே அமுச்சு வச்சுடுறாங்க. அப்புறம் இவங்க வந்துட்டு செந்தாமரையை ரெடி பண்ணிடுறாங்க.
ஒரு பக்கம் வெட்டுக்கிளி வருவானான்னு பதட்டத்தோடு இருக்க தாமரை, கண்டிப்பாக வந்துடுவாங்க, புலி வேஷத்தில் வரான் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே குழந்தைங்களோட குழந்தைங்களா ஒரு ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி குழந்தைங்கள வேஷம் போட்டு கூட்டிகிட்டு வராங்க. கோயிலுக்கு வந்து இந்த மாதிரி வேஷம் போட்டு வருவாங்கன்னு அந்த ரவுடிங்க சொல்கிறாங்க. சரி சரி உன் முகத்தையெல்லாம் பார்த்து அனுப்பு, இந்த வெட்டுக்கிளியும் இந்த குழந்தைங்களோட ஹைட் தான் இருப்பான், அவன் வந்துட போகிறான் கல்யாணத்துக்குன்னு பொண்ணோட அப்பா சொல்கிறாரு. சரின்னு ரவுடி வந்து செக் பண்ணிகிட்டே இருக்காரு. வெட்டுக்கிளி லாஸ்ட்டில் நின்றுட்டு இருக்காரு. எங்கேருந்து மாட்டிக்க போகிறாரோன்னு பயந்துட்டு இருக்காரு. ரொம்பவே பதட்டமாக இருக்க கரெக்டாக உடன்குடி வந்து ஃபோன் பண்ணி சொல்கிறாரு, இந்த மாதிரி செக் பண்ணிட்டு இருக்காங்க, வெட்டுக்கிளி மாட்டிப்பானோன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே பரணியும் சண்முகமும் சேர்ந்து புதுசாக ஒரு பிளானை போடுறாங்க. அப்படியே பரணி கோச்சிட்டு போகிற மாதிரி இது பண்ணுறாங்க. நமக்கு இந்த கல்யாணமே வேணாம், எனக்கு பார்லருக்கு போய் எனக்கு படத்துக்கு போயே ஆகணும், அஜித் படம் வந்திருக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இது பண்ண ரொம்ப நேரமாக பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்காங்க. அந்த கேப்பில் வந்துட்டு இந்த ரவுடியாக அங்கேருந்து போயிடுறாரு. கரெக்டாக வெட்டுக்கிளியோட மாஸ்க் எடுக்க வர நேரத்தில் வெட்டுக்கிளி அதுக்கப்புறம் இன்னொரு குழந்தைய அந்த இடத்துல நிற்க வச்சுட்டு அவர் வந்து செக் பண்ண குழந்தைங்களோட போய் நின்றுக்கிறாரு. அப்புறம் வந்துட்டு சமாதானமாகிற மாதிரி ஆகி இவங்க மாறின உடனே சரி சரி கல்யாணத்தை எப்படியாவது நடத்தி கொடுங்கன்ற மாதிரி உங்கள் அப்பா கேட்க, சரி போயிட்டு வரோம் உங்களுக்காக ஒத்துக்கிறேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. அதுக்கப்புறமா அந்த குழந்தைய செக் பண்ணிட்டு இதுவும் பையன் சின்ன பையன் தான் சொன்னோடனே சரி சரி அமுச்சு விடுன்னு சொல்லிடுறாங்க. அப்புறம் வெட்டுக்கிளி ஆடிக்கிட்டே போயிடுறாரு. செந்தாமரை அவரை பார்த்தோன்னே ஒரே சந்தோஷமாயிடுறாங்க, வெட்டுக்கிளியும் வந்துட்டாருன்னொன்னே. அதுக்கப்புறம் எப்படியாவது கல்யாணம் பண்ணி முடிக்கணுன்றதுக்காக இங்கே வந்துட்டு எல்லாரையும் டைவர்ட் பண்ணுறாங்க. செந்தாமரையோட அம்மா சொந்தக்காரங்களுக்கு எல்லாருக்கும் வந்துட்டு வீராவும் கனியும் சேர்ந்து மயக்க மருந்து இதுவும் அடிச்சு விட்டுடுறாங்க. அதுக்கப்புறம் ஐயரை வந்துட்டு மாறு வேஷத்தில் வர வச்சுருக்காங்க. அவரை போயிட்டு கரெக்டான இதுவில் வர சொல்லிட்டு இது படிக்க சொல்கிறாங்க. ஒரு பக்கம் இங்கே மாப்பிள்ளையை வந்துட்டு லேட் பண்ணுறதுக்காக முத்துப்பாண்டியை வர வழியிலே நிற்க வச்சுருக்காங்க. இந்த வழியில் போகக்கூடாது, வேற ஒரு ரூட்டுக்காக போங்கன்னு சொல்லிடுறாங்க. இன்னொரு ரூட்டுக்காக போனால் அந்த பக்கம் வந்து நீங்கள் காரை விட்டு நடந்து போங்கன்னு சொல்லிடுறாரு. அதனால் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க நடந்து வந்துட்டு இருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக நடந்து வந்துட்டு இருக்கிறத பார்த்தோன்னே இங்கே அவர் பாட்டுக்கு பொறுமையாக நடந்து வந்துட்டு இருக்காரு. இங்கே வந்துட்டு பொண் பொண்ணை வந்துட்டு இது பண்ணி வெட்டுக்கிளிக்கு வந்துட்டு ட்ரெஸ்லாம் வாங்கி கொடுக்குறாரு சண்முகம். வெட்டுக்கிளி கண் கலங்கி போயிடாரு, என் மேலே எல்லாரும் இவ்வளோ அன்பு வச்சிருக்கீங்களேன்னு சொல்லிட்டு போடா ரெடி ஆகிட்டு வரான்னு ரெடியாக சொல்லிட்டு அதுக்கப்புறம் கல்யாணத்துக்காக உட்கார வைக்கிறாங்க. உட்கார வச்சு தாலி எடுத்து கொடுக்குறாங்க. கரெக்டாக இது பண்ணுற நேரத்துக்கு வெட்டுக்கிளி அதாவது பொண்ணு செந்தாமரையோட அப்பா வந்து ஓடி வந்து பார்க்குறாரு. செம்ம கடுப்பாயிடுறாரு. அதோட எபிசோட் முடியுது. Thanks for வாட்சிங்.